இன்னும் யாரும் லைவுக்கு வரவில்லை.
இதுதான் உப்பு எடுப்பாங்க. உப்பு அள்ளிட்டு போகிறாங்க லாரியில்.
ம்.
நான் போட்டிருக்கேன், இப்போ எடுத்துருக்கணும் லைவ் போட வேண்டியதானே. உப்பு தான் அந்த லாரி போனால் உப்பு தான் போகும்.
அப்படியா? திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு இருந்தோமா தூத்துக்குடி வழியா. அப்பதான் இந்த இடத்த பார்த்தோம். சரி லைவ் போட்டு காமிக்கலாமே அப்படின்னு. பாருங்க. இது
என்ன இருக்கு?
இந்த பக்கம் என்ன இருக்கு? ம். ஆனா அந்த பக்கம் நல்லா பியூரா இருக்க மாதிரி இருக்கு இல்லையா?
சொல்லு, சால்ட் வாட்டர்.
ம். கடல் தண்ணி தானே? இதோ இது வழியே தான் அந்த தண்ணி விடுவாங்க போல. சூப்பரா இருக்குல்ல? ஏ அந்த பக்கம் போவோமா? ஆ? ஏய் அந்த பக்கம் போவோமா என்ன? ஏய் இங்க வாங்க. யாருமே
ஆ
இல்லடா, என்ன சொல்றேன், இது ஃபுல்லா அப்படி எடுத்து வச்சிருக்காங்கல்ல, இதை தான் அப்படியே லாரியில ஏத்தி நமக்கு உப்பு விற்கிறாங்களா? அதுல ஒரு பைப் மாதிரி வருது அந்த பக்கம். அந்த பைப் வழியே தான் இந்த கடல் தண்ணியெல்லாம் அப்படியே வச்சிருவாங்க போல.
ஆ தெரியல, யாராவது இருந்தால் கேட்கலான்னு பார்த்தா யாரும் இல்லையே.
ஆ நான் பார்த்துருக்கேன். பட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நேர்ல வந்து பார்க்குறேன். இதை எடுத்து பார்ப்போமா கையில எப்படி இருக்கு?
லைவ் எடுத்துக்கா.
இதுதான் கல்லுப்பு. ம்.
இதுக்கு பேர் கல் உப்பு. எவ்வளோ வீட்டில் எவ்வளோ உப்பை வேஸ்ட் பண்ணுறீங்க?
ம். வா, ஆனா இதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது கல்லுப்பு. ஹாய் சுகன்யா லைவ்ல இருக்கு.
கேளுங்க என்ன ரிப்ளை பண்ண?
எவ்வளோ உப்பு இருக்கு பாரு. இங்கே பாரு, ஜேசிபி வச்சு தான் அள்ளுறாங்க.
உப்பு கொஞ்சம் எடுத்துட்டு வரவா வீட்டுக்கு?
ஏய் அங்கே பாரு, ஜேசிபி வச்சு தான் அள்ளுறாங்க.
சுகன்யா சிஸ்டர் எங்களுக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்களேன்.
ரிப்ளை பண்ணு.
வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வரவா?
இங்கே பாரு, அந்த அங்கே அங்கே அந்த இதை வச்சு அள்ளுறாங்க பாரு, அந்த ஜேசிபி வச்சு.
எஸ் அஃப்கோர்ஸ் கொண்டு வந்துடுறேன். சாக்கில் கொண்டு வரவா, பையில் எடுத்துகிட்டு வரவா? எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பை உப்பு பார்சல். லைவ்ல இருக்க அத்தனை பேத்துக்கும் ஒவ்வொரு பை உப்பு பார்சல். யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? நான் பார்த்துருக்கேன், பட் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இறங்கி வந்து கையில் இப்போ லாரியிலையா நல்லா இருக்கே தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு. லாரியில் வேணுமா? இந்தா பார்த்துக்கோங்க. உப்பு, உப்பிட்ட மண்ணை, அது என்னது, உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன், என்னமோ ஒரு பாட்டு வரும், பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குல்ல? தூத்துக்குடி வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்துட்டு போங்க, சூப்பராக இருக்குது.
இல்லை அங்கே பாரு,
அலோவ் பண்ணுறாங்க, பட் இது டீட்டெயில் கேட்போன்னு பார்த்தா யாரையுமே காணோம்.
அங்கே தான் இப்போ உப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க லாரியில் லோட் பண்ணுறாங்க பாருங்க.
வா போய் பாப்போமா.
அது ரொம்ப தூரம் இருக்கு.
லாரியில் வேணுமா உப்பு?
லாரியில் அனுப்பிச்சுடுறோம், வாடகையும்
அனுப்பிவிட்றேன். அட்ரஸ் மட்டும் சொல்லு, லாரியில் போட்டுட்றேன். இந்த பைப் வழியே தான் கடல் தண்ணி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யாருமே இல்லை. டீட்டெயில் கேட்போன்னு பார்த்தா
இங்கே பாரு, அங்கே எவ்வளோ இருக்கு பாரு.
என்னோட ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் ஒரு யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் comment பண்ணுறீங்களோ ஒரு பை உப்பு பாக்கெட் இலவசம். அட்ரஸ் comment பண்ணுங்க, அட்ரஸை உங்களுக்கு ஒவ்வொரு பை ஃப்ரீயாக போட்டு விடுறேன். பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. இதுதான் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? பியூர் உப்பு. உப்பு போட்டவங்களே மறக்கக்கூடாது, உப்பு காமிக்கிறவங்களையும் மறக்கக்கூடாது. எவ்வளோ உப்பு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? இந்த இப்படிதான் போடுவாங்க. ஒரு பாத்தின்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி இப்படி கட்டி வச்சிருவாங்க. அங்கங்க செப்பரேட் பண்ணிடுவாங்க. போலாமான்னு தெரியல,
நான் உள்ள போனேன்.
தெரியுதா தெரியுதா? செப்பரேட் செப்பரேட்டா காஞ்சு போயிருக்கு. என் காலெல்லாம் உப்பு ஃபுல்லா காஞ்சு. ஆக்சுவலா தண்ணி மாதிரி இருக்குல்ல, அது தண்ணி இல்ல, அப்படியே கெட்டியா இருக்கு. பாக்குறதுக்கு தண்ணி மாதிரி தெரியுது இல்ல, ஆனா அது தண்ணி இல்ல, அப்படியே உறைஞ்சு போயிருக்கு. அது அப்படியே உடச்சி எடுத்தாங்க போல. நல்லாவே இருக்குப்பா. நமக்கெல்லாம் கண்ணுக்கு தூரம் தெரியும் ஃபுல்லாவே. யாருமே இல்ல, இல்லைன்னா யார்கிட்டயாவது கேட்டுட்டா பண்ணலாம். ஓகே, பாய்.
உப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ம்.